வணக்கம். ஸ்ரீராமஜெயம் ஏன் எழுத வேண்டும்? வேண்டுதல் சட்டென்று நிறைவேற வேண்டும் என்று எண்ணுபவர்கள் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது வழக்கம். சிலர் ஸ்ரீராம ஜெயத்தை லட்சம் முறை, கோடி முறை என்று எழுதுகின்றனர். வேலை கிடைத்தல், திருமணம், வீடு கட்டுதல் போன்ற உலக இன்பங்கள் கருதிய வேண்டுதல்களுக்காக இதை எழுதுகின்றனர். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இந்த மந்திரமானது உலக இன்பங்கள் மட்டுமன்றி அகப்பகை எனப்படும் நமக்குள்ளேயே இருக்கும் கெட்ட குணங்களையும் புறப்பகை எனப்படும் வெளியிலிருந்து நம்மை தாக்கும் குணங்களையும் வெல்லும் சக்தியையும் தருகிறது. Ram என்ற மந்திரத்திற்கு பல பொருள்கள் உண்டு. இதை வால்மீகி மரா என்றே முதலில் உச்சரித்தார். மரா என்றாலும் ராம என்றாலும் பாவங்களை போக்குவது என்று பொருள். ராமனுக்குள் சீதையும் அடக்கம். அதனால் அவரது பெயரையே தனதாக்கிக் கொண்டாள். ரமா என்ற பெயரும் அவளுக்கு உண்டு. ரமா என்றால் லட்சுமி என்று பொருள். லட்சுமி கடாட்சத்தை வழங்குவது ராம மந்திரம். ராம மந்திரம் எழுதுவோருக்கும் சொல்வோருக்கும் எங்கும் எதிலும் ஜெயம் உண்டாகும். இந்த நேரத்தில் ராமன் என்ற சொல்லின் பொருளை தெரிந்து கொள்வதும் அவசியம். ரா என்றால் இல்லை, மன் என்றால் தலைவன். அதாவது இது போன்ற தலைவன் இதுவரை இல்லை என்பதே இதன் உண்மை பொருளாகும். எனவே நாமும் தினம்தோறும் ஸ்ரீராமஜெயம் எனும் மந்திரத்தை ஜபித்தும் எழுதியும் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வோமாக.